அனைவருக்கும் வணக்கம் மீனராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சந்திர கிரகணமான இன்றைய தினத்துல நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் குறிப்பாக மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு சந்திர கிரகணம் மீண்டும் செப்டம்பர் மாதம் நிகழ உள்ளதுங்க இந்த சந்திர கிரகணம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நிகழ இருக்க இந்த சந்திர கிரகணம் என்பது ஒளியால் ஏற்படும் புவியின் நிழலிற்குள் நிலவு கடந்து செல்லும் போது நிகழ்கிறதுங்க இந்த சந்திர கிரகணம் எப்போது நிகழ்கிறது என்று பார்க்கும்போது இந்த ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி இந்திய நேரப்படி காலை ஆறு பதினோரு மணிக்கு நிகழ்கிறதுங்க இந்த சந்திர கிரகணம் காலை பத்து பதினேழு மணிக்கு முடிவடையும் இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு நான்கு மணி ஆறு நிமிடங்களாக இருக்கும் இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியுமா என்று கேட்டால் இந்த ஆண்டு இரண்டாவது சந்திர கிரகணம் வட அமெரிக்கா தென் அமெரிக்கா ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்கா உலகின் இரவு பகுதிகளிலிருந்து சிறப்பாக பார்க்கப்படும் இந்தியாவின் பெரும்பாலான பகுதிகளில் கிரகணம் தெரியாது மேலும் குஜராத் பஞ்சாப் போன்ற மாநிலங்கள் மற்றும் மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீரில் ஹரியானா மகாராஷ்டிரா கர்நாடகா போன்ற மாநிலங்கள் உட்பட நாட்டின் பிற பகுதிகளில் பெணுமுறல் கட்டம் மட்டுமே தெரியும் இந்த சந்திர கிரகணம் நிகழக்கூடிய காலகட்டங்களில் மீனராசினேயர்களான நீங்கள் என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கும் போது கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்குங்க எனவே இந்த நேரத்தில் பகவானை நினைத்து வழிபட வேண்டும் கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும் கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ காய்கறியை நறுக்குதல் மற்றும் முறிதல் போன்ற வேலை செய்யவோ உணவு உண்ணவோ கூடாது அது மட்டுமில்லாமல் குறிப்பாக கர்ப்பிணிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இந்த நேரத்தில் கத்தி கத்திரிக்கோள் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது கிரகணத்தின் போது நூல் கோர்ப்பது தையல் வேலை பார்ப்பது போன்றவை கூடாது கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது உணவு மற்றும் தண்ணீரில் கற்பை அல்லது துளசி இலைகளை போட வேண்டும் இதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும் கிரகணத்திற்கு பிறகு அவற்றை நீங்கள் உட்கொள்ளலாம் காலத்தில் சோஸ்தரங்கள் சொல்லி வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள் பன்மடங்காக இருக்கும் கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடுவதால் நன்மைகள் உண்டாகும் அது மட்டுமில்லாமல் சந்திர கிரகணம் முடிந்தவுடன் வெள்ளை பொருட்களை தானம் செய்ய வேண்டும் இவ்வாறு செய்வதன் மூலம் அசுப பலன்கள் குறையும் குறிப்பாக மீன இந்த சந்திர கிரகணம் நிகழக்கூடிய காலகட்டங்களில் இறந்த முன்னோர்களுக்கு நிதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது மேலும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உங்கள்